வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். வந்தே பாரத் ரயில்களில் பாதுகாப்பு மற்றும் சொகுசு வசதிகள் மேம்படுத்தப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கிராமப்புறங்களில் உள்ள கைவினைஞர்களின் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்த உள்ளூர் பொருட்களை மக்கள் வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். அமெரிக்க நிறுவனங்கள் தமிழகத்தில் அதிக முதலீடுகளை மேற்கொள்வதற்கு அமெரிக்க வாழ் தமிழர்கள் உதவ வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். சுதந்திரப் போராட்ட வீரர் பூலித்தேவனின் முன்னூற்று ஒன்பதாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்பட்டது. பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நித்யாஸ்ரீ மற்றும் மனிஷா ராமதாஸ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயிலின் சோதனை ஓட்டம் ஓரிரு நாட்களில் நடைபெற உள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் இன்று படுக்கை வசதிகளுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் பெட்டிகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த மூன்று மாதங்களில் படுக்கை வசதிகளுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் பயன்பாட்டுக்கு வரும் என்று கூறினார். வந்தே பாரத் ரயில்களில் இருக்கை வசதிகளை மூன்று வகைகளாக அளிப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மெட்ரோ ரயில் சேவையிலும் வந்தே பாரத் கொண்டுவரப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். படுக்கை வசதிகளுடன் கூடிய வந்தே பாரத் ரயில்களில் சொகுசு வசதியை மேம்படுத்தும் வகையில் தரமான பொருட்களை கொண்டு படுக்கைகள், உட்கட்டமைப்புகள், தரமான குளிர்சாதன வசதி ஆகியவையும் கவாச் உள்ளிட்ட பாதுகாப்பு வசதிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எளிதில் தீப்பிடிக்காத வகையில் இருக்கைகளும் வைரஸ் தொற்றை தடுக்கும் வகையிலான துணி வகைகளும் இந்த ரயில்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். படுக்கை வசதிகளுடன் கூடிய வந்தே பாரத் ரயில்கள் பதினாறு பெட்டியுடன் எண்ணூற்று இருபத்து மூன்று பயணிகளை ஏற்றிச் செல்லும் வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பிலிப்பிட்டிலிருந்து பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்தின் கேம்பகவுடா முனையத்திற்கு செல்லும் வகையில் ரயில் சேவையை இன்று அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தொடங்கி வைத்தார். கிராமப்புறங்களில் உள்ள கைவினைஞர்கள் மற்றும் தொழிலாளர்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்த உள்ளூர் தயாரிப்புப் பொருட்களை மக்கள் வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே புதுப்பாளையத்தில் காந்தி ஆசிரம நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கதர் பவனை அவர் திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், நூற்றாண்டு விழா காணும் திருச்செங்கோடு காந்தி ஆசிரமத்தில் பணியாற்றும் அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். சுற்றியுள்ள ஊரகப் பகுதிகளில் வேலைவாய்ப்புகளை வழங்கும் நிறுவனமாக காந்தி ஆசிரமம் செயல்பட்டு வருவதாக டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார்.
நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நெசவாளர்கள், பூக்கட்டுறவங்க, மண்பானை செய்பவர்கள், ஆசாரியர்கள், இப்படி பதினெட்டு தொழில்கள் செய்பவர்களை ஒருங்கிணைத்து விஸ்வகர்மா தினம் என்று அறிவித்து கிராமப்புறம் சார்ந்த பகுதிகளில் இருக்கிற பொருள்களை ஊக்குவிக்க வேண்டும். நம்மளுடைய பொருள்கள் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு போக வேண்டும். அதுதான் நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய ஒரே கனவாக இருக்கிறது. அதற்காக தான் விஸ்வகர்மா திட்டத்தை ஊக்குவித்திருக்கிறார்கள். நாம் அனைவரும் அந்த விஸ்வகர்மா திட்டத்தில் இணைந்து நாம் எல்லாம் பங்கு பெற வேண்டும். ஒவ்வொரு கிராமத்தினுடைய வளர்ச்சி தான் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி. இந்த தேசம் வளர வேண்டும். அதனால் இந்த கிராம பொருள்களினுடைய உற்பத்தியை நாம் தன்னிறைவு பெற வேண்டும். நாம் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்ய வேண்டும். காதி பவனுடைய நூற்றாம் ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் நாம் அனைவரும் காதியை பயன்படுத்துவோம். அந்த உறுதிமொழியை நாம் ஏற்றுக்கொள்வோம்.
அமெரிக்க நிறுவனங்கள் தமிழகத்தில் அதிக முதலீடுகளை மேற்கொள்வதற்கு அமெரிக்க வாழ் தமிழர்கள் உதவ வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். அரசுமுறைப் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள அவர் சான் பிரான்சிஸ்கோவில் அமெரிக்க வாழ் தமிழர்களிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழகத்தில் முதலீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். கடந்த மூன்றாண்டுகளில் அமெரிக்க நிறுவனங்கள் அதிக அளவில் மாநிலத்தில் முதலீடு செய்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்தியா அமெரிக்கா இடையேயான நல்லுறவு உலகளாவிய நலனை உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்திய வம்சாவளி விஞ்ஞானிகள் நாசாவில் பணியாற்றி வருவது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்த திரு மு க ஸ்டாலின், அமெரிக்காவின் பெரிய நிறுவனங்களில் தமிழர்கள் உயர் பதவியை வகித்து வருவது தமிழகத்திற்கு பெருமையாக உள்ளது என்றும் கூறினார். முன்னதாக தமிழகத்தில் நானூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஒமியம் நிறுவனம் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி நிலையத்தை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தம் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. சான் பிரான்சிஸ்கோவில் அந்த நிறுவனத்தின் பிரதிநிதிகளுடன் நடத்திய பேச்சுக்களுக்குப் பின்னர் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமையவுள்ள இந்த உற்பத்தி பிரிவு மூலம் ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட மாவீரன் பூலித்தேவனின் முன்னூற்று ஒன்பதாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இந்நாளையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்தியில், வீரம் செறிந்த அவரது வரலாற்றை தமிழகம் எந்நாளும் போற்றும் என்று தெரிவித்துள்ளார். இந்நாளையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், விடுதலைப் போரின் முன்னோடி மாவீரர் பூலித்தேவனின் வீரம் நிறைந்த வாழ்க்கையை போற்றுவோம் என்று தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டத்தில் பூலித்தேவனின் சொந்த ஊரான நெல்கட்டும் செவல் கிராமத்தில் உள்ள அவரின் திருவுருவச் சிலைக்கு மாநில அமைச்சர் Thiru K K S S R Ramachandran, ஆட்சியர் திரு கமல் கிஷோர் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் பூலித்தேவன் திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். கைவண்டி இழுப்போர் மற்றும் நடைமேடை பணியாளர்களை சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் கொண்டு வருவதற்கான முயற்சியை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தமது துறையின் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசிய அவர், சுமைவண்டி இழுப்போர் தொழிற்சாலைகளில் குறுகிய கால பணிகளுக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருவதாகவும் அவர்களுக்கான நிரந்தர பணி கிடைப்பதில்லை என்றும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இப்பணியாளர்களை ஈ ஷ்ரம் இணையதளம் வாயிலாக பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு சமூக பாதுகாப்பு திட்டங்களின் கீழ் அவர்களுக்கு உதவிகள் செய்யப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் ஓரிரு இடங்களில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கடலோரப் பகுதிகள், அதனை ஒட்டியுள்ள குமரிக்கடல் பகுதிகள், வட தமிழக கடலோரப் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. வரும் ஐந்தாம் தேதி வரை மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அந்த மையம் அறிவுறுத்தியுள்ளது. மாவட்டச் செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் எல்லிச்சத்திரம் அருகே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணையிலிருந்து மாநில அமைச்சர் திரு பொன்முடி இன்று தண்ணீரை திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிறந்த விளையாட்டு வீரர்கள் ஓய்வூதிய உதவித்தொகை பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அறிவித்துள்ளார். கரூர் மாவட்டம் மணவாசல் சுங்கச்சாவடியில் ஐந்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாக சுங்கச்சாவடி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மயிலாடுதுறையில் துணை காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் காவலர்களுக்கு சிறப்பு லத்தி பயிற்சி அளிக்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே யானைகள் நடமாட்டம் காணப்படுவதால் செண்பகத்தோப்பு மம்சாபுரம் வழியாக பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திற்பரப்பு அருவியில் வார விடுமுறையொட்டி சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே விவசாய தோட்டத்தில் மர்ம விலங்கு கடித்ததில் இருபத்தொன்பது ஆடுகள் உயிரிழந்தன. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆவணி தேரோட்டம் நாளை நடைபெறுவதையொட்டி பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நித்யாஸ்ரீ மற்றும் மனிஷா ராமதாஸ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் நித்யாஸ்ரீ இருபத்தொன்று நான்கு, இருபத்தொன்று ஏழு என்ற செட் கணக்கில் போலந்தின் ஒலிவியாவை வென்றார். மற்றொரு மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் மனிஷா ராமதாஸ் இருபத்தொன்று பதிமூன்று, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் மமிகோ டொயோடோவை வென்றார். இப்போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் இருபத்து மூன்றாவது இடத்தில் உள்ளது. இதனிடையே இப்போட்டியின் ஜூடோ பிரிவில் பங்கேற்கும் இந்திய வீரர்கள் தில்லியிலிருந்து புறப்பட்டுச் சென்றனர். அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் அல்பேனோ ஒலிவேட்டி இணை இன்று ஸ்பெயினின் மார்செல், அர்ஜென்டினாவின் ஹொராஷியோ இணையை எதிர்கொள்கிறது. மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை இன்று அர்ஜென்டினா இணையை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வந்தே பாரத் ரயில்களில் பாதுகாப்பு மற்றும் சொகுசு வசதிகள் மேம்படுத்தப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கிராமப்புறங்களில் உள்ள கைவினைஞர்களின் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்த உள்ளூர் பொருட்களை மக்கள் வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். அமெரிக்க நிறுவனங்கள் தமிழகத்தில் அதிக முதலீடுகளை மேற்கொள்வதற்கு அமெரிக்க வாழ் தமிழர்கள் உதவ வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் பூலித்தேவனின் முன்னூற்று ஒன்பதாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்பட்டது. பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நித்யாஸ்ரீ மற்றும் மனிஷா ராமதாஸ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.